Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுக்கு ஆதரவளிக்க தயாராகும் மொட்டு கட்சியின் 100க்கும் அதிகமான எம்பிக்கள். தேர்தலை கண்காணிக்க போலீஸ் துறையை கையில் எடுத்துள்ள தேர்தல் ஆணையகம். இலங்கையில் பரிதாபமாக உயிரிழந்த பெண் உட்பட இருவர் வெளியான காரணம். முல்லைத்தீவில் ஏற்பட்ட தீப்பரவல் தீக்கிரையாகிய தேக்கங்காடு. இலங்கை மத்திய வங்கியின் முக்கிய அறிவிப்பு. சடுதியாக குறைவடைந்த அரசு ஊழியர்களின் சம்பளம் வெளியான முக்கிய தகவல். 2023 ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலப்பகுதியில் மாத்திரம் நாட்டில் 488 கொலைகள் பதிவு. அடுத்த 24 மணித்தியாலங்களில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. ஆபத்தான நோய் நிலைமை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆளும் கட்சிக்கு ஆதரவளிக்கும் அமைச்சர்களில் சுமார் 102 பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் அவர்கள் இதற்கு முன்னதாக ஜனாதிபதியுடன் கருத்துக்களை பரிமாறி வருவதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி தலைமையிலான பொதுக்கூட்டத்தில் ஏறக்குறைய 60 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உத்தியோகபூர்வ தீர்மானத்தின் அடிப்படையில் தமது தனிப்பட்ட தீர்மானங்களை எடுக்க அவர்கள் தயாராக உள்ளதாக ஏனைய உறுப்பினர்களும் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுஜன பெரமுனவின் தனி வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்தாலும் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக பகிரங்கமாக அறிவித்துள்ளனர். பொதுஜன பெரமுனவின் ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் 120 எம்பிக்களில் 20க்கும் குறைவான எம்பிக்கள் அக்கட்சியின் கருத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அக்குழுவில் இருந்து பெரும்பாலானவர்கள் தனிப்பட்ட தீர்மானங்களை மேற்கொள்வதாகவும் தெரிய வருகிறது. தேர்தல் தொடர்பான வன்முறைகள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்களை கண்காணிப்பதற்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரின் கீழ் செயற்பாட்டு மையம் ஒன்று அடுத்த வாரத்திற்குள் நிறுவப்படவுள்ளது. இதுவே ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான ஆயத்தங்களில் முதன்மையானதாக இருக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். முதலாவது மையம் கொழும்பில் அமைக்கப்படும் எனவும் அதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் தேர்தல் வன்முறைகள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்காக மையங்கள் அமைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் தொடர்பான விடயங்களை கண்காணிக்க பிரதி போலீஸ் மா அதிபர் கரவிட்ட ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும் ஆணையக தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைகளின் மூலம் வேட்புமனு தினத்துக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாட்டில் உயர் நீதிமன்ற உத்தரவின்படி போலீஸ் மா அதிபர் ஒருவர் பணியில் இல்லாமை தேர்தலுக்கு தடையாக இருக்காது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொது தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்க அரசியலமைப்பின் கீழ் தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வெவ்வேறு பகுதிகளில் நீரில் மூழ்கி பெண்ணொருவர் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவங்கள் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளன. இப்பலோகம கலாயேரியில் நீராட சென்ற நபரொருவர் நீரில் மூழ்கி கலாவெவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் உருகுடா வெளிப்பண்ண பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து எகட்டுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மகுலேவ குளத்தில் குளிப்பதற்கு சென்ற பெண்ணொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கெட்டிகம மகுலாவ பிரதேசத்தில் வசித்து வந்த 58 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஒட்டுசுட்டான் வீதிக்கு அண்மையிலுள்ள தேக்கங்காட்டில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. குறித்த தீப்பரவலானது நேற்று ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்மைய நாட்களாக நிலவி வரும் கடும் வெப்பமான காலநிலையே இதற்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. இதன்போது சுமார் 6 ஏக்கர் வரையான தேக்கங்காடு தீக்கிரையாகியுள்ளது. தீயினை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் முள்ளியவளை காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு பிரிவு ஒன்று இல்லாத காரணத்தினால் தீ விபத்துகளின் போது மக்கள் பாரிய சிரமத்தை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 70,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த ஏல விற்பனை எதிர்வரும் 31ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 55,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 55,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விற்பனை செய்யப்படவுள்ளன. மேலும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு 60,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 2020 மற்றும் 2024ஆம் ஆண்டிற்கிடையில் அரசு ஊழியர் ஒருவரின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி 36% குறைந்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் கற்கைகள் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். மேலும் தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தின் உண்மையான பெறுமதி சுமார் 20% குறைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய 2020ஆம் ஆண்டுக்குள் 50,000 ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் 32,000 ரூபாவாக குறைந்துள்ளதாக பேராசிரியர் தெரிவித்துள்ளார். மேலும் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளம் 64,000 ரூபாய் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை 2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற ஒருவரின் உண்மையான சம்பளத்தின் பெறுமதி 1,28,000 ரூபாய் என்றும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். தற்போது வரி செலுத்த வேண்டியுள்ளதன் காரணமாக 1 லட்சம் ரூபாவுக்கு மேல் சம்பளம் வாங்கும் நபரின் கொள்வனவு சக்தியும் குறைந்துள்ளதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2023 ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான 10 மாதங்களில் 488 கொலைகள் பதிவாகியுள்ளன. தேசிய கணக்கு தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் 52 கொலைகள் துப்பாக்கிச் சூடுகளால் நடந்தவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்காலை போலீஸ் பிரிவில் அதிகளவான கொலைகள் பதிவாகியுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 32 ஆகும். கடந்த 6 ஆண்டுகளில் 2023 அதிக எண்ணிக்கையிலான வீடுகள் உடைப்பு மற்றும் கொள்ளைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2018 ஆண்டை விட கடந்த ஆண்டு அந்த குற்றங்கள் 50% அதிகரித்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் கூறுகிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறை குற்றங்களின் அறிக்கைகள் 2022 ஒப்பிடும்போது 2023 27% அதிகரித்துள்ளது. கற்பழிப்புகளின் எண்ணிக்கை 182 226ஆக அதிகரித்துள்ளதாக அறிக்கை காட்டுகிறது. இலங்கை போலீஸ் 2023 வருடாந்த அறிக்கையில் உள்ளடங்கப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் கணக்காய்வு அறிக்கையில் பின்வரும் விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று அதிகாலை 3 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்பில் உள்ள நெடுநாள் கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை சப்ரகமுவ மாகாணம், கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் வேகமாக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த வருடத்தில் 32,078 டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளதுடன் மேல் மாகாணத்தில் இருந்து அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதில் கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 7,551 ஆகும். இதேவேளை டெங்கு நோயினால் இவ்வருடம் 12 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் டெங்கு நுளம்புகள் பரவுவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுகாதார அமைச்சு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.